பாப்பா குட்டி, இது டான்ஸ் குட்டிலோ. மொத கமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி லைக் போடுங்கப்பா. அப்பதான் நான் கமெண்ட்ஸை படிப்பேன். இல்லைன்னா நான் கமெண்ட்ஸை படிக்க மாட்டேன். கமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி அங்கே லைக் இன்க்ரீஸ் ஆகணும். அப்பதான் நான் க நான் கமெண்டே படிப்பேன். இல்லைன்னா படிக்க மாட்டேன். சரியா? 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 நான் ரொம்ப கோவமா இருக்கேன். ஆமா, தெரியாது. நீ சொல்லு. ஆமா, இந்த வீட்டுல இன்னொரே தர தப்பா உரிமை உண்டு. நீ என்ன ரொம்ப கலாய்க்கிற, கிண்டல் பண்ற. அப்புறம் நானும் லைக் வந்தாதான் நான் கமெண்ட்டை படிப்பேன், யாரா இருந்தாலும் சரி. லைக் வரலன்னா நான் கமெண்ட்ஸை படிக்க மாட்டேன். Thank you. கனவுகள் நினைவுகள். Wow, nice name. Thank you so much. Like போட்டதால உங்க கமெண்ட் மட்டும் படிக்கிறேன். ஹாய், எப்படி இருக்கீங்க? சரவணன் லைக் போட்டதா சொன்னீங்க, ஆனால் லைக் ஷோவே எனக்கு ஆகல. லைக் வராம நான் யார் கமெண்ட்டையும் படிக்க மாட்டேன். ரெண்டு லைக் போட்டவங்களுக்கு thank you. இன்னொரு லைக் போட்டது யாரு கமெண்ட்ல சொல்லுங்க. அவங்க கமெண்ட் மட்டும் படிக்கிறேன். நந்தகுமார் யார் அது? இன்னொரு மூணு லைக் போட்டீங்க. யார் யார் சொல்லுங்க, அவங்க கமெண்ட் மட்டும் தான் படிப்பேன். லைக் போடாத கமெண்ட் நான் படிக்க மாட்டேன். போடா புறம்போக்கு பாபு, தெருவில் போய் பொறுக்கடா, போடா. பொறுக்குன்றே பொறுக்காது. ம், அங்கேருந்து வந்துடும். நீங்களே பாருங்க, லைக் எல்லாம் போட்டீங்கன்னா ரெண்டு லைக் ஏன் வருதுங்க? இல்லை நம்புற மாதிரியா இருக்கு? நான் நம்ப மாட்டேன்ப்பா.
ம், சும்மா சொல்றாங்க, தெரியல. எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுங்க, அத்தனை பேர் லைக் பண்ணணும்ல. சாப்பிட்டேன் நந்தகுமார், நீங்க சாப்பிட்டாச்சா? போனா போது போங்க. உங்களுக்கு தான் மனசு இல்ல லைக் போட, ஆனா நான் பேசுறேன். ஹாய் சிவா, நல்லா இருக்கீங்களா? ஹலோ, எல்லாரும் சாப்பிட்டாச்சா? Welcome. தங்கப்பிள்ளை பேசுற, தங்கம் பேசு. ஓ டேடிமா, நந்தகுமாருக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் நந்தகுமார்.
கேக்குதுங்களா? வாய்ஸ் கொஞ்சம் சம்டைம்ஸ் ஸ்லோவா கேட்கும்.
சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சிவா, சாப்பிட்டாச்சா? Okay, good night Tamilarasan, bye bye, take care. சாப்பிட்டீங்களா? ஜோஷ்வா ஹாய். சாப்பிட்டோம், ரெண்டு பேருமே சாப்பிட்டோம். இன்னைக்கு வந்து வீட்டில் நேற்று வச்சு மீன் குழம்பு, நேற்று எக்ஸ்ட்ராவே வச்சோம் இன்னைக்கு சாப்பிடணுன்றதுக்காக. ஏன்னா பொதுவாக நேற்று வச்சு இன்னைக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஸ்லோவாக கேட்குதா? இப்போ கொஞ்சம் கெட்டியாக கேட்க வாய்ப்பு இருக்கு. நான் கொஞ்சம் க்ளோஸாக வச்சுக்கிறேன், ஏன்னா தள்ளி இருந்தால் கேட்க மாட்டேங்குதுல்ல, அதனால. டேடிமா கொஞ்சம் கிட்ட வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
போதும்.
ஹாய் முருகன், நாங்க சாப்பிட்டோம். வால்யூம் ஸ்லோவா இருக்கு, இப்போ கேக்குதா? அஹ் புது ஃபோன் தான் வாங்கணும் நந்தாடா, இப்போ வாங்க முடியாது, பட்ஜெட்ல ரொம்ப துண்டு விழுந்திருக்கு. ஹாய் முருகன். அதனால வந்து நெக்ஸ்ட் இயர் தான் வாங்கணும். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அடுத்த வருஷம் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ள ஒரு வேளை மானிட்டேஷன் ஆகி உங்க புண்ணியத்தை சப்போர்ட்டா இருந்துச்சுன்னா சீக்கிரம் வாங்கி.